என்ன நிலா, இந்த சின்ன பிள்ளை வேற காணா, நேரம் வேற ஆயிட்டு இருக்குது. பிள்ளைங்க வரக்குள்ள போயிட்டு வருவோம் நிலா. அக்கா, அவளுக்கு ஃபோன் பண்ணி தாக்கா பார்த்தேன், ஃபோன் எடுக்கலக்கா, வந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேக்கா. அப்படியா, சரி சரி வரட்டும். சரி மலரே, எப்படி பஸ்ல போலாமா இல்லாட்டி இந்த குறுக்கால பூந்து தோப்பு வழியா போயிடலாமா? பக்கத்து ஊரு தானே. அக்கா பஸ் கூட இப்ப வராதேக்கா, பஸ் போயிடுச்சே. இனி பஸ்ஸுக்கு நிக்கணும்னா இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சுதாக்கா வரும். அதுக்குள்ள நம்ம பாதி வழியா போயிடலாம். பேசாம வாங்கக்கா, வரும்போது வேணா பஸ்ல வந்துக்கலாம். இப்ப வேணா அப்படியே குறுக்கால பூந்து போயிடலாம் வாங்க. ஆ சரிக்கா, நம்ம நடந்தே வேணா போலாக்கா, வரும்போது வேணா பஸ்ல வந்துடலாம். ஆ சரி நிலா. அக்கா காளி மக்காக்கு சொன்னீங்களா? அந்த அக்கா வரலையாக்கா? ஆ காளி மக்காக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அந்த அக்கா எங்க வெளியே போறாங்களாமா, ஏதோ ஜோலியாமா. சரி நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க, அவங்க வரும்போது நான் இங்க வந்துடுறேன், நீங்க எல்லாரும் போய் சொல்லிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்படியாக்கா, சரி சரி, அப்புறம் நம்ம மட்டும் போய் சொல்லிட்டு வந்துடலாம். உங்களுக்கு வீடெல்லாம் தெரியுமாக்கா? ஆ அங்க போய் பார்க்கலாம் மலரு, அவங்க அப்பத்தான் அடையாளமெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சரி வா, வா கண்டுபிடிச்சிடலாம் அதெல்லாம். அக்கா அதான் சின்ன பிள்ளையே வந்துட்டா. ஏ வாடி சின்ன புள்ள, ஏண்டி இவ்வளோ நேரம்? ஆ ரொம்ப நேரமா நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம் இங்க. சரி வா போகலாம். ஏ நடந்து தாண்டி போறோம் சரியா? பஸ்ஸே போயிடுச்சுடி நீ வரக்குள்ள.
அப்படியாக்கா, பஸ்ஸே போயிருச்சுக்கா. நான் வேக வேகமாக தான் வந்தேன். எங்கள் அத்தை புடி இழுத்து பிடிச்சி எதையோ ஒன்று கேட்டுட்டு என்னை நேரமாக்கிட்டாங்க. சரி வாங்கக்கா, நடந்தே போகலாம். வரும்போது வேணால் பஸ்ஸில் வந்துடலாம்.
சீத்தக்கா இந்த பக்கம் நிறைய வீடு இருக்குது, தேன் வீடு எதுன்னு தெரியுமா உங்களுக்கு கரெக்டா? ஆ உங்க அப்பா தான் சொன்ன அடையாளமே இன்னும் வரல தேனிலா. வா சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த முக்கு வரைக்கும் போய் பார்க்கலாம் சரியா? கண்டுபிடிக்க முடியலன்னா தேனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு. ஆ சரிங்கக்கா. நிலா இந்த வீடுன்னு தான் நினைக்கிறேன்டி, அவங்க அப்பத்தா சொன்ன அடையாளமெல்லாம் இங்கே தான் இருக்குது. சரி வேணும்னா நீ நிலா நீ வேணும் தேனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாருடி, வெளியே வரட்டும். ஆ சரிங்கக்கா, இருங்க நான் ஃபோன் பண்ணி பார்க்கறேன்.
அக்கா அதான் தேனே வந்துட்டாக்கா. நிலா ஃபோன் பண்ண வேண்டாடி, அவளே வந்துட்டா பாரு.
சீதாக்கா, சின்ன புள்ள, மலரக்கா, நிலா எல்லாரும் வாங்க வாங்க. எப்படிக்கா வீடு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களா இல்லாட்டி ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தீங்களா? அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்கக்கா நீங்களாம் வருவீங்கன்னு. சரி அதான் ஏதாச்சும் தேடிட்டு இருப்பீங்களோ என்னமோன்ட்டு சரி வெளியே வந்து பார்க்கலான்ட்டு வந்தேன். சரி கரெக்டாக வந்துட்டீங்க. வாங்கக்கா வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களாக்கா? ஆ நல்லா இருக்கிற தேனே, நல்லா இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிற தேனே? ஆ நல்லா இருக்கேங்க்கா. சரி வாங்கக்கா, உள்ள வாங்கக்கா. ஏ நிலா நல்லா இருக்கிறியாடி? மலரக்கா நல்லா இருக்கீங்களா? பூமாரி மாரிஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்புறம் சோனி மாயா எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்கிற தேனே, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. நீ எப்படி இருக்கிற? ஆ நல்லா இருக்கிறேங்க்கா, நல்லா இருக்கிறேன். நிலா வாடி உள்ள வாடா. அக்கா வாங்க உள்ள வாங்கக்கா, இங்கே நின்று பேசிட்டு இருக்கிறோம். ஆ அக்கா உட்காருங்கக்கா, நான் போய் காஃபி போட்டுட்டு வரேங்க்கா. எல்லாரும் உட்காருங்கக்கா. சின்ன பிள்ளை உட்காருடி, மலரக்கா உட்காருங்க. ஆ உட்காரு சார், என்ன உட்காடுறேன். அத்தை மாமா எல்லாம் எங்க? மாப்பிள்ளை தம்பி எல்லாம் எங்க?
அக்கா, அத்தையும் மாமாவும் கோயிலுக்கு போயிருக்கிறாங்கக்கா. அவங்க ஏதோ வெளியூருக்கு கோயில் குளம்னு சுத்துறதுக்கு போயிருக்கிறாங்க. நேற்று தாக்கா போனாங்க, நாளைக்கு வந்துருவாங்கக்கா. அவர் மட்டும்தாக்கா இருக்காரு. அவர் ஏதோ கொஞ்சம் ஆஃபீஸ் வேலையா வீட்லயே செஞ்சுட்டு இருக்காரு. சரி, மேலதாக்கா இருக்கிறாரு ரூம்ல. நான் போய் சொல்லிட்டு வரேங்க, அவர் வர சொல்றேன். நீங்க உட்காருங்கக்கா, வாங்கக்கா. தேனே, சரி போய் காபி போட்டுட்டு நானும் அக்காவும் அப்படியே வீடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரோம். உன் வீடு ரொம்ப நல்லா இருக்கு தேனே. ஆ சரிக்கா, சுத்தி பார்த்துட்டு வாங்க. சின்ன பிள்ளை வாடி, நம்ம வேணா கிச்சனுக்கு போய் ஏதாவது காஃபி போட்டுட்டு வரலாம். நிலா, நீ என் கூட வரியா இல்லாட்டி சுத்தி பார்த்துட்டு வரியாடி? ஆ இருத்தேனு, நானும் வர்றேன். அக்கா நீங்க வேணா சுத்தி பார்த்துட்டு இருங்கக்கா, நான் தேனுக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே காஃபி போட்டுட்டு வரோம். ஆ சரி சரி, பேசுங்கடி. மூணு பேர் எல்லாரும் சுத்திட்டே கிடப்பீங்க. சரி, அப்புறம் பேசுங்க கொஞ்ச நேரம். சரி வா மலர், நம்ம வேணா போய் அப்படியே வெளியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஆ சரி வாங்கக்கா. ஏ தேனு, உங்க வீட்டு கிச்சன் எல்லாம் நல்லா இருக்குதுடி. அப்படியாடி? அத்தை தாண்டி எல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்களே தான் எல்லாரும் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் ஒன்றும் சமைக்கிறதே இல்லை. நான் செய்யறேன்னு சொன்னாலும் அத்தை வேண்டாம்னு சொல்லுவாங்க. எல்லா வேலையும் அவங்களே இழுத்து போட்டு சமையல் வேலையெல்லாம் பார்த்துக்குவாங்க. நான் ஏதோ சும்மா மேல் வேலை மட்டும் தாண்டி பார்ப்பேன்.
ஏ என்ன தேனு, ஆஃபீஸ்க்கெல்லாம் போறியா இல்லை வேலையெல்லாம் விட்டுட்டியாடி? வீட்டில் தான் இருக்கிறியா?
ஏ இல்லடி சின்ன புள்ள, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு தாண்டி இருக்கிறேன். இன்னைக்கு தான் நீங்களாம் வர்றீங்கன்னு சொல்லி நான் லீவ் போட்டுட்டேன். அதனால அவரும் லீவ் போட்டுட்டு இன்னைக்கு வீட்டில் இருந்து அவரும் வேலை பார்க்குறாரு. நானும் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கிறேன். போயிட்டு தாண்டி இருக்கிறேன். வேலையெல்லாம் விட்டுட்டு என்னடி பண்ண சொல்ற? ஏ தேனு, சின்ன புள்ள சொல்ற மாதிரி வேலையெல்லாம் விட்டுறாதடி. வேலைக்கு போறதெல்லாம் ரொம்ப முக்கியம் தேனு.
ஏ ஏண்டி, நீ தான் கல்யாணம் பண்ணிட்டு வேலையை விட்டுருவேன்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்தது, அதனால தாண்டி கேட்டேன்.
ஏ ஆமாண்டி, முதல்ல அப்படிதாண்டி நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் சரி வேலையை விட்டுட்டு என்ன பண்ண போறோம், அப்புறம் இவரும் ஆஃபீஸ் போயிடுவாரு, மாமாவும் ஏதோ தோட்டம் அப்படி இப்படின்னு போயிடுவாங்க. அத்தையும் சில நேரம் மாமா கூடயே போயிடுவாங்க. அப்புறம் நானும் வீட்டில் ஒத்தையா இருந்து என்ன பண்றது, சரி பேசாம வேலைக்கே போகலாம். வேலைக்கு போனால் எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது கொஞ்சம் பணம் கொடுக்கலாம்லடி, இவங்க கிட்ட எல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமா? அதனால தாண்டி நான் வேலையெல்லாம் விடல. ஆமா தேனு, நீ யோசிக்கிறது கரெக்டு தாண்டி. சின்ன புள்ள சொல்ற மாதிரி வேலையெல்லாம் விட்டுறாத. வேலையெல்லாம் ரொம்ப முக்கியம்டி. இப்போ வேற நாங்களும் வேலை வீட்டுக்கு போகாம ஏதோ தோட்டம் தரோம்னு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் போறனால ஏதோ பத்து நூறு கிடைக்கும். அதை வச்சுதான் சமாளிக்கணும். எதுக்கு எடுத்தாலும் எங்கள் புருஷங்கிட்ட தான் கை நீட்டி காசு வாங்க வேண்டியதாக இருக்குது. நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக தாண்டி இருக்குது. நம்ம கிட்ட ரெண்டு பணம் இருந்தால் தாண்டி ஆகும். தொட்டதுக்கெல்லாம் அவங்களவே கேட்கணும்னு ரொம்ப சங்கட்டமாக இருக்குதுடி தேனு. பேசாம நானே ஏதாவது சின்னதாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன்டி. ஏய் சரிடி, அப்படியே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னா பண்ணு நிலா. உனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னா நான் பண்ணுறேன். ஆ பாரு, நீ சம்பாதிக்கிறனால தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிற, இல்லாட்டி அதெல்லாம் சொல்ல முடியுமா? பாரு, இதுக்கு தான் ஒரு வேலை வேணும், பொம்பளைங்களுக்கு சம்பாத்தியம் வேணும்னு சொல்கிறது. என்ன நாய் மேல ரொம்ப மும்முரமா இருக்குது?
ஆ வாங்க சீதாக்கா, என்ன பண்றது, நம்ம கையில ரெண்டு காசு இருந்தாதான் ஆகும். அதாக்கா சொல்லிட்டு இருந்தோம்.
ஏய் உனக்கு இந்த மாதிரியெல்லாம் யோசனை இருக்குதடி நீலா. அப்போ எந்த பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் என்னை கூட்டு சேர்த்துக்கடி நீ. அப்புறம் நான் மட்டும் தனியாக இருந்தால் எனக்கு போ ரொம்ப போர் அடிக்கும்டி.
ஏண்டி உனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லி தான் நீ வர்றேன்னு சொல்றியா? உனக்கு முன்னேறணும், ரெண்டு காசு சம்பாதிக்கணும்னு அக்கறை இல்லை, அப்படிதான் நான் போர் அடிக்குதுன்னு சொல்லி வர்றேங்கிற.
ஏ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, என்ற நிலம் அதுக்கு மேலடி. சொல்கிறது அப்படிதான் சொல்லணும். ஆனால் அப்புறம் வேற என்ன, வீட்டில் நடக்கிறதே வேறடி. ஆமாம், எதுக்கு எடுத்தாலும் என் புருஷன்கிட்ட காசு ஏதாவது கேட்டோம்னா அவர் எங்கள் அம்மாவை கேட்டுக்கோ எங்கள் அம்மாவை கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவார். எங்கள் அத்தை கிட்ட போய் நின்று அத்தா ஏதாவது கொஞ்சம் செலவு காசு கொடுங்க அப்படின்னு கேட்டால் ஆயிரம் கேள்வி கேட்டுட்டு தாண்டி ஐநூறுரூவாயே கொடுப்பாங்க. என்ற நிலமையை நினச்சா எனக்கே கண்ணீராக வருதுடி. நான் என்னத்தை சொல்கிறது போ.
ஐயோ சின்ன புள்ள, ஒன்றரை நிலைமை விட என்ற நிலைமை எவ்வளவோ பரவாயில்லையாட்டு இருக்குது. சரி விடு விடு, கவலைப்படாத. சீக்கிரத்துல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், சரியா?
ஆ சரிடி. அக்கா எல்லாரும் வாங்கக்கா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பக்கா வந்தீங்க? உங்க சத்தம் கேட்டு தான் நானே வெளியே வந்தேன். ஏத்த என்ன நீ வந்து சொல்லவே இல்லை இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்கன்னு.
ஆ சொல்றதுக்கு தாங்க இருந்தேன். சரி அதுக்குள்ள சரி காஃபி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் வந்து சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
சரி சரி அக்கா எல்லாரும் உட்காருங்கக்கா, எல்லாரும் காஃபி குடிங்க. தேனு சாப்பிட்றதுக்கு எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன்னு நிற்க வச்சுட்டே இருக்கிறா.
ஆ அர்ஜுன் தம்பி நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் சாப்பிட்டோம். காஃபி எல்லாம் தேன் போட்டு கொடுத்தா குடிச்சோம், முறுக்கு மிச்சர் எல்லாம் கொடுத்தா எல்லாரும் சாப்பிட்டோம். சரி நீ கிளம்ப வேண்டியது, உங்களை பாக்குறதுக்கு தான் நின்றுட்டு இருந்தோம். சரி தேன் கிட்ட சொல்லி இப்பதான் கூப்பிட சொல்லிட்டு இருந்தேன். சரி அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. எங்க தம்பி அப்பா அம்மா ஏதோ கோயிலுக்கு போயிருக்கிறதா தேனு சொன்னா?
ஆமாங்க்கா, அவங்க ரெண்டு பேரும் நேற்று தாக்கா கோயிலுக்குள்ள போயிருக்கிறாங்க, நாளைக்கு தாக்கா வருவாங்க. என்ன மாப்பிள்ள சார் எங்ககிட்டயெல்லாம் பேச மாட்டீங்களா?
ஏய் ஏண்டி அவர்கிட்ட இப்படி பேசுற? அவர் அந்த அக்கா கிட்ட தானடி பேசிட்டு இருக்காரு.
ஆ சின்ன புள்ளக்கா, நிலாக்கா எல்லாரும் வாங்க வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன உங்கள் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணி வந்ததோடு சரி, அப்புறம் ஆளவே காணோம். நீங்களாம் அன்னாடு வருவீங்கன்னு நினச்சேன், ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்கிறீங்க. ஆமாங்க மாப்பிள்ள சார், நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டை பார்க்குற கண்ணாடு வந்தோம்னா அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு உங்களை பார்க்க மாட்டான், அதனால தான் நாங்கள் வரல.
அக்கா இவளை விட்டு பேசிட்டே இருப்பாங்கக்கா. நீங்க வந்த விஷயத்த சொல்லிட்டு வாங்கக்கா, பிள்ளைங்க வேற வர நேரம் ஆயிடுச்சுக்கா, சீக்கிரம் போலாக்கா. ஆ அர்ஜுன் தம்பி தேனு, நாங்க உங்களை விருந்துக்கு கூப்பிடுறதுக்கு தான் சாமி வந்தோம், சரியா? அப்பா அம்மா வந்தது நீங்க எல்லாரும் ஊருக்கு வாங்க, எங்க வீட்டுக்கெல்லாம் வரணும், விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? அதுக்கு தான் கூப்பிடுறதுக்கு தான் வந்திருந்தோம் தம்பி.
விருந்தா? எதுக்குக்கா அதெல்லாம்?
அதால செய்யற முறைதான் சாமி. சரி எல்லாரும் வாங்க, சரியா? அப்பா அம்மாவையும் எல்லாரும் கூட்டிட்டு வாங்க. சரி நாளைக்கு வந்துருவாங்க, அப்புறம் நாளை கழிச்சு வாங்க, கண்டிப்பா எல்லாரும் வரணும். தேனு தம்பிக்கிட்டே கூட்டிட்டு வந்துரு, அத்தை மாமனையும் கூட்டிட்டு வா, சரியா தேனு? ஆ சரிங்கக்கா, கண்டிப்பா வரோங்க்கா. சரி தம்பி நாங்க போயிட்டு வரோம், நீங்க எல்லாரும் கண்டிப்பா வாங்க, சரியா?
ஆ சரிங்கக்கா, வர்றேங்க்கா.
என்னக்கா பொண்ணு மாப்பிள்ளைக்கு துணியெல்லாம் எடுத்து வைக்கணும் இல்லக்கா, அதெல்லாம் எப்பக்கா போய் வாங்குறது? ஆ காளி மக்காவும் வந்துட்டு அவங்க கிட்டே சொல்லிட்டு அப்புறம் அவங்களையும் கூட்டிட்டு போகலாம். நாளைக்கு வேணா போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம். அப்புறம் என்ன வாங்கணுமோ எல்லாரும் வாங்கிட்டு வந்துடலாம். சரியா? அப்புறம் எல்லாம் மீன் கறி எல்லாம் வாங்கணும். அது வேணா செய்யற அன்னைக்கு சின்ன புள்ள தான் வண்டி ஓட்டுவாளா, அவ கூட நீங்க நிலாவா யாரோ ஒருத்தர் போங்க. போய் எல்லாம் கறி இதெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. நான் எவ்வளவு வாங்கணும் என்னங்கிறதெல்லாம் நாளைக்கு சொல்றேன். அப்புறம் நம்ம கொஞ்சம் இங்கிருந்து வேலை பார்த்துக்கலாம். சரி, நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்குதுல்ல, நாளைக்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம். என்னென்ன வாங்கணுமோ எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். சரியா? ஆ சரிங்கக்கா. சரிக்கா, சொல்லிட்டு வந்தது பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது. சரி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. எங்க மாமியார் வேற காலையில போனவோ இன்னும் காணோம்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. சரிக்கா, நான் போயிட்டு வரட்டுங்களா? சின்ன புள்ள, நாளைக்கெல்லாம் கொஞ்சம் நேரமாவே வந்துடுடி. நீ வர வாரம் எங்க போனாலும் லேட்டாவே வந்துட்டு இருக்கிறடி.
ஆ சரிங்கக்கா, நானும் சீக்கிரம் வரணுன்னு தான் கிளம்புவேன். போகிற நேரத்தில் எங்கள் மாமியார் இழுத்து பிடிச்சி எதையாச்சும் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு வரக்குள்ளே நேரமாகி போகுது.
ஏ சாக்கு போக்கு சொல்லாம கொஞ்சம் சீக்கிரமா வாடி.
ஆ சரிங்கக்கா, சீக்கிரம் வந்துடுறேங்க்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.